வணக்கம் மக்களே, இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா காம்பவுண்டிங் க்ரோத்தை பற்றி பார்க்க போகிறோம். தமிழில் வந்து கூட்டு வளர்ச்சி அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இதில் வந்து நம்ம அந்த கூட்டு வளர்ச்சி என்னங்கிறத பார்க்க போகிறோம். அதை வந்து நம்ம கூட்டு வளர்ச்சி அடைவதற்கு எவ்வளவு காலமாகணும்னு பார்க்க போகிறோம். எந்தெந்த இன்ஸ்ட்ருமெண்ட் எது வந்து அதிகமாக அந்த கூட்டு வளர்ச்சியின் மூலமாக நமக்கு பெரிய அளவில் பணத்தை சம்பாதிச்சு கொடுக்கும் போகுது அப்படிங்கிறதையும் நம்ம தெளிவாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு இந்த கூட்டு வளர்ச்சி அப்படிங்கிறது என்னென்னு பார்க்கலாம். நீங்கள் ஒரு 1 லட்ச ரூபா முதலீடு பண்ணுறீங்க, ஒரு 10% அப்படிங்கிற ரேட் ஆஃப் ரிட்டர்னில் முதலீடு பண்ணுறீங்கன்னா ஒரு வருடம் கழித்து அது வந்து 1 லட்ச ரூபா உங்கள் கையில் கொடுப்பாங்க. அப்புறம் ஒரு 10,000 ரூபா, ஏன்னா 10% அப்படின்னு கொடுப்பாங்க. ஆனுவலைஸ்டு காம்பவுண்டிங் சொன்னாங்கன்னா ஒரு வருட முடிவில் உங்களுக்கு அந்த 1,10,000 ரூபா கொடுப்பாங்க. இரண்டாவது வருஷம் தொடங்கும் போது உங்களுடைய முதலீடை வந்து என்னவாக கருதுவாங்க அப்படின்னா 1,10,000 ரூபான்னு கருதுவாங்க. அப்போது ரெண்டாவது வருஷம் இன்ட்ரெஸ்ட் அப்படிங்கிறது அந்த 1,10,000 ரூபாவில் கணக்கு பண்ணி அந்த முடிவில் ரெண்டாவது வருஷம் முடிவில் உங்களுக்கு வந்து 1,21,000 ரூபா அப்படிங்கிற தொகையை வந்து கொடுப்பாங்க. இதுதான் கூட்டு வளர்ச்சி. சிம்பிள் இன்ட்ரெஸ்ட் அப்படிங்கும்போது முதல் வருடம் வந்து 10% நமக்கு வந்து வட்டி அப்படின்னா வருட முடிவில் வந்து உங்கள் கையில் 10,000 ரூபா கொடுப்பாங்க. 1 லட்ச ரூபா இருக்கும் பிரின்சிபல். ஸோ 1,10,000 ரூபா கொடுப்பாங்க. இரண்டாவது வருஷ முடிவில் வந்து மறுபடியும் உங்கள் கையில் 1 லட்ச ரூபா கொடுப்பாங்க. உங்ககிட்ட வந்து வட்டின்னு சொல்லிட்டு ஒரு 10,000 ரூபா கொடுப்பாங்க. ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா உங்ககிட்ட கடைசியாக வருகின்ற தொகை வந்து 1,20,000 ரூபா. ஆனால் அது வந்து காம்பவுண்ட் ஆகுது. நம்மளுடைய வட்டிக்கு வட்டி போடுறோம் அப்படின்னு சொன்னோன்னா அது 1,20,000 ரூபா அப்படிங்கிற அளவில் நம்ம இப்போ புரிஞ்சுக்கலாம். இதை வந்து நம்ம இன்னொரு கோணத்துலேயும் நம்ம புரிஞ்சுக்கிட்டால் சரியாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா நமக்கு வந்து வட்டி மேலே வட்டி அப்படிங்கிறது ஈஸியாக கனெக்ட் ஆகிற ஒரு டெர்மினாலஜி. நம்ம கடன் வாங்குகிறோம் அப்படின்னா வட்டி மேலே வட்டி போட்டு, அதுவும் குறிப்பாக இந்த ராக்கெட் வட்டின்னு சொல்லுவாங்க, மீட்டர் வட்டின்னு சொல்லுவாங்க, ரொம்ப பெரிய வட்டி கொடுக்கணும் அப்படிங்கிறது நம்ம பொதுவாக எளிமையாக எல்லாருமே பேசக்கூடியது தான். பல திரைப்படங்கள்லையும் அதோட சிக்கல்களை வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அதை அப்படியே திருப்பி போட்டு நீங்கள் பாருங்கள். இதே மாதிரி பணம் வந்து எப்படி வட்டி மேலே வட்டி போட்டு நம்ம ஒருவருக்கு பணம் திருப்ப தர வேண்டியதாக இருக்கோ, அதே மாதிரி நம்மளுடைய இன்வெஸ்ட்மெண்ட் இந்த வளர்ச்சி அடைஞ்சு வளர்ச்சி அடைஞ்சு நம்ம இதை வட்டினே சொல்லலாம், வட்டி மேலே வட்டி போட்டு பெரிய அளவில் நமக்கு திருப்பி வருதுன்னா அதுதான் கூட்டு வளர்ச்சி, அதுதான் காம்பவுண்டிங் ஃபேக்டர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன் வந்து உலகத்தின் 8வது அதிசயம் இந்த காம்பவுண்டிங் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதுக்கு காரணம் இல்லாமல் இல்லை. ஏன்னா நம்ம எல்லாருமே என்ன நினச்சிருக்கோம், பணம் சம்பாதிக்கணும்னா அதிகமாக கஷ்டப்படுறோம்னு நினச்சிருக்கோம். ஆனால் நம்ம கஷ்டப்பட்டு நம்ம பணத்தை வந்து கூட்டு வளர்ச்சி அடைய வச்சுட்டோம் அப்படின்னா நாம் நம்ம வாழ்நாளில் சம்பாதித்த மொத்த தொகையை விட நம்மளுடைய பணம் வந்து மிக அதிகமான பணத்தை வந்து அது கூட்டு வளர்ச்சி அடைந்ததுடன் பெற்று தரும் அப்படின்னு சொல்லலாம். ஸோ நமக்கு இப்போ ஒரு புரிதல் வந்திருக்கும், கூட்டு வளர்ச்சினா என்னன்னு தெரிஞ்சிருச்சு, compounding ஃபேக்டர் எப்படி ஒர்க் ஆகுதுன்னு தெரிஞ்சிருச்சு. இதை எப்படி நம்ம அடைய வைக்கணும், இதை நான் என்னெல்லாம் செஞ்சால் எனக்கு இந்த compounding ஃபேக்டர் கிடைக்கும் அப்படின்னா, நீங்கள் உங்களுடைய முதலீடுக்கு மிக அதிக காலத்தை வந்து தரணும். காலம் மட்டும்தான் இந்த கூட்டு வளர்ச்சியை வந்து வளர்ச்சி அடைய வைக்கும். அது ஏன் அப்படிங்கிறத பார்த்துடலாம். உங்ககிட்ட எவ்வளோ வேணால் பணம் இருக்கட்டும், அந்த அவ்வளோ பணம் இருந்தாலும் அந்த கூட்டு வளர்ச்சி அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு அடுத்த வருஷமோ ரெண்டாவது வருஷமோ கிடச்சிடாது. அதுக்கு என்ன லாஜிக் அப்படிங்கிறத நான் இப்போ உங்களுக்கு விளக்க போகிறேன். நம்ம போடுகின்ற முதலீடு வந்து ஆரம்ப கட்டங்களில் அது வந்து ஒரு 5 வருடம் வரைக்கும் இருக்கலாம், இல்லை 10 வருடம் வரைக்கும் கூட இருக்கலாம். மிக மெதுவாக தான் வளர்ச்சி அடையும். ஒரு 10% மேலே போகுதுன்னா ஒரு 5% கீழே வரும். இந்த மாதிரி ஒரு வலாட்டாலிட்டி இருந்துக்கிட்டே இருக்கும். ஆரம்ப கட்டங்களில் நமக்கு ரொம்ப சலிப்பாக இருக்கும். நம்ம இவ்வளோ முதலீடு பண்ணுறோம், இவ்வளோ கஷ்டப்பட்டு முதலீடு பண்ணுறோம், இதில் இவ்வளோ தான் வருது. சில நாட்கள் வந்து நெகட்டிவாகவே இருக்கும். கிளாசிக் எக்ஸாம்பிள் இப்போ நம்மளுடைய ஷேர் மார்க்கெட்டே எடுத்துக்கோங்களேன். கடந்த வருடம் வந்து இதே காலகட்டத்தில் நீங்கள் வந்து 1 லட்ச ரூபா முதலீடு பண்ணியிருந்தீங்கன்னா சில ஃபண்ட்ஸ், நான் மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் சொல்கிறேன், சில ஃபண்ட்ஸ் வந்து 10% வந்து கீழே இருக்குது, 90,000 தான் உங்கள் கையில் இருக்கும். ஸோ 90,000 தான் உங்கள் கையில் இருக்கும். அப்படிங்கும்போது நமக்கு என்ன இருக்கும், ஒரு வெறுப்பு தான் வரும். இது என்ன எஃப்டியில் போட்டோன்னா எனக்கு ஒரு 6% கொடுத்தாலுமே என்கிட்ட 1,06,000 ரூபா இருந்திருக்கும். நான் வந்து இங்கே இன்வெஸ்ட் பண்ணது எனக்கு நஷ்டமாயிடுச்சே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம என்ன பண்ணுவோம், அந்த பணத்தை எடுத்துருவோம். நமக்கு பொறுமை இருக்காது. இப்படியான ஒரு சிக்கல் வந்து நமக்கு முதல் 5 வருடங்கள் 10 வருடங்கள் அப்படின்னு இருக்கும். நம்மளுடைய முதலீடு வந்து பெரிய அளவில் வளர்ச்சி அடைஞ்சிருக்காது. ஆனால் அந்த குறிப்பிட்ட காலத்தை அந்த முதலீடுக்கு நம்ம கொடுத்துட்டோம் அப்படின்னா அதன் பிறகு வந்து அது சம்பாதிச்சு கொடுக்குற ஒவ்வொரு வருஷ பணத்தையும் பார்த்திங்கன்னா அது பெரிய அளவில் வந்து வளர்ச்சி அடைஞ்சிருக்கும். இதைத்தான் வந்து நம்ம compounding ஃபேக்டர் அப்படின்னு சொல்கிறோம். ஸோ இதை வந்து நம்ம வேறு எந்த வழியிலும் அடையவே முடியாது. காலம் மட்டும்தான் இதற்கு வந்து ஒரு இன்புட். அதை மட்டும் நம்ம வந்து கொடுத்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன், ஒரு 5 வருடம் 10 வருடம் நம்ம பொறுமையாக இருந்துட்டோம் அப்படின்னா அதன் பிறகு தான் மிகப்பெரிய வளர்ச்சியை வந்து நம்ம பார்ப்போம். ஸோ நீங்கள் ஒரு கால்குலேட்டர் எடுத்து கூட போடலாம். நீங்கள் என்ன போடணும் அப்படின்னா உங்களுடைய முதலீடு தொகையை போடுங்க, உங்களுடைய பர்சன்டேஜ் போடுங்க. எஸ்ஐபி கால்குலேட்டர்லாம் நிறையா இருக்குது, நீங்கள் அதை சர்ச் பண்ணி கூட போடலாம். நீங்கள் அந்த காலம் அப்படிங்கிற இடத்துல வந்து பாருங்கள், அதில் முதலில் ஒரு 5 வருஷம் கொடுங்க. அந்த 5 வருஷத்தில் அந்த அந்த நீங்கள் கொடுத்துருக்க அந்த ரேட் ஆஃப் ரிட்டர்னுக்கு வளர்ந்த தொகையும் நீங்கள் அந்த 5ங்கிறத 10ன்னு மாற்றும் போது 2 மடங்குக்கு அதிகமாக வளர்ந்துருக்கும் அந்த பணம். ஸோ அது என்ன காரணம் அப்படின்னா அந்த compounding ஃபேக்டர் வருவது தான் காரணம். ஸோ நம்ம என்ன புரிஞ்சுக்கணும், நமக்கு compounding ஃபேக்டரை அச்சீவ் பண்ணுறது தான் ஒரே நோக்கமாக இருக்கணும் நம்ம முதலீட்டை பொறுத்த வரைக்கும். நீங்கள் நிறைய பணம் போடணும்னு அவசியமே கிடையாது. குறைந்த பணம் போட்டாலும் அதை நீண்ட நாட்கள் வந்து அந்த முதலீட்டில் வைத்து இருக்கணும் அப்படிங்கிறது தான் ஒற்றை வரியில் நம்ம compounding ஃபேக்டரை புரிஞ்சுக்கலாம். இப்போது என்னென்ன மாதிரியான ப்ராடக்ட்ஸ் வந்து இதில் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஃபஸ்ட்டு கம் ஃபஸ்ட் நம்ம ஈக்விட்டி, நம்ம ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறது தான். ஏன்னா அதுதான் அதிகமான ஒரு ரிட்டர்ன்ஸ் கொடுக்கும். அதை நீங்கள் நீண்ட நாட்கள் பார்க்கும்போது உங்களுக்கு பெரிய அளவில் பணத்தை வளர்த்து கொடுக்கும். ஆனால் நமக்கு ஈக்விட்டி மட்டும்தான் இவ்வளோ compounding ஃபேக்டர் கொடுக்குமானா அதுவும் கிடையாது. நமக்கு பிபிஎஃப் ஆகட்டும், சுகன்யா சமுந்திரி திட்டம் ஆகட்டும், இப்படியான கடன் பத்திர திட்டங்களும் கூட நமக்கு இந்த compounding ஃபேக்டர் கொடுக்கும். ஏன்னா முதல் வருடம் வருகின்ற இன்ட்ரெஸ்ட்டை வந்து அவங்க அடுத்த வருடமும் முதலீடாக கருதி அதுக்கு தான் இன்ட்ரெஸ்ட் கொடுக்குறாங்க. ஸோ compounding ஃபேக்டர் அப்படி தான் ஒர்க் ஆகுது அப்படின்னு சொல்லலாம். ஸோ இதுவும் கூட நம்ம எவ்வளோ நாட்கள் விட்டு வைக்கிறோமோ அவ்வளோ நல்லது. நிறைய பேர் வந்து பிஎஃப் பணத்தெல்லாம் நான் எடுத்துடுறேன்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் நாங்கள் எடுக்கக்கூடாதுன்னு சொல்கிறதுக்கு மிக முக்கியமான காரணம் இந்த compounding ஃபேக்டரை வந்து நம்ம காம்ப்ரமைஸ் பண்ணிக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான். இதை நீங்கள் உங்களோட நீங்களாம் பிஎஃப் வச்சுருந்தீங்கன்னா ஒவ்வொரு வருடமும் வட்டி தொகை உங்களுக்கு எவ்வளோ கிரெடிட் ஆகுதுன்னு பார்த்தாலே தெரியும். ஒவ்வொரு வருடமும் அது மிக அதிக அளவில் வந்து உயர்ந்துட்டே வரும். ஸோ அதற்கு காரணம் compounding ஃபேக்டர் தான். இதுவே வந்து ஃபிக்ஸட் டெபாசிட் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அதில் compounding ஃபேக்டர் ஒர்க் ஆகுமா? நான் அதில் பணம் போட்டு வச்சுருக்கேன் அப்படின்னா நீங்கள் ஃபிக்ஸட் டெபாசிட்டில் போட்டு வச்சுருக்கிற பணத்தை எடுக்கிறீங்க, 1 லட்ச ரூபா போடுறீங்க, அதில் 6% ரிட்டர்ன் வருதுன்னா அடுத்த வருஷம் அது மெச்சூர்டு ஆனதுக்கப்புறம் நீங்கள் மறுபடியும் 1,06,000 ரூபாய்க்கு நீங்கள் தான் இன்வெஸ்ட் பண்ணணும், மேனுவலாக பண்ணணும். இதுவே நீங்கள் பேங்க்கில் சொன்னீங்கன்னா அவங்க அந்த மறுபடியும் அந்த 1 லட்சத்தை தான் இன்வெஸ்ட் பண்ணுவாங்க தவிர 6,000 இன்வெஸ்ட் பண்ண மாட்டாங்க. இதில் இன்னொரு சிக்கல் என்ன அப்படின்னா, நீங்கள் மறுபடியும் இன்வெஸ்ட் பண்ணும்போது உங்களுடைய ரேட் ஆஃப் ரிட்டர்ன் கம்மியாக இருந்ததுன்னா, 6%ங்கிறது 5.5% இருந்ததுன்னா அதுவும் நமக்கு நஷ்டம் தான். இதை வந்து இன்வெஸ்ட்மெண்ட் ரீஇன்வெஸ்ட்மெண்ட் ரிஸ்க்குன்னு வர சொல்லுவோம். ஸோ ஃபிக்ஸட் டெபாசிட்டெல்லாம் பொறுத்த வரைக்கும் நம்ம ரெண்டு விஷயங்கள் சொல்லணும். ஒன்று காலம்னு சொல்லிட்டேன் compounding வளர்ச்சியை பொறுத்த வரைக்கும். அடுத்தது வந்து அந்த ரிட்டர்ன் வந்து மிக அதிக அளவில் இருக்கிற மாதிரி பார்த்துக்கணும். ஏன்னா நம்ம நீண்ட நாட்களுக்கு அந்த பணத்தை முதலீடு செய்து வைத்திருக்கும் போது கொஞ்சம் அதிகமாக ரிஸ்க் எடுத்து அதிகமான ரேட் ஆஃப் ரிட்டர்ன் வர்ற மாதிரி பார்த்துக்கணும். அதனால தான் ஈக்விட்டி மார்க்கெட்டை வந்து நம்ம சஜஸ்ட் பண்ணுறோம். ஏன்னா எல்லா லட்சணங்களும் பொருந்தி வருது அப்படின்னு சொல்லலாம். நீண்ட நாட்கள் நம்ம வைத்திருந்தால் அதிக அளவில் நமக்கு இன்ட்ரெஸ்ட் கிடைக்கும், compounding ஃபேக்டரும் பெரிய அளவில் வளர்ச்சி அடையும். கிளாசிக் எக்ஸாம்பிள் நமக்கு வாரன் பஃபட் பற்றி எல்லாருக்குமே தெரியும். அவரோட 60வது வயசுக்கு அப்புறம் தான் அவரோட மொத்த சொத்துக்களில் 99% வந்து அவர் பெற்றார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்டேட்மெண்ட் இருக்குது. அதுக்கு காரணம் இந்த கூட்டு வளர்ச்சி அப்படிங்கிறது தான். ஏன்னா முதல் 60 வயசு வரைக்கும் அவர் வந்து பணத்தை வந்து சேர்க்கறதுக்கும் அந்த பணம் மெதுவாக வளர்வதற்குமான காலமாக இருந்தது. அதன் பிறகு அந்த பணம் வந்து மிக விரைவாக வளர்வதற்கு இந்த கூட்டு வளர்ச்சி அப்படிங்கிறது பெரிய காரணியாக இருந்தது. அதனால தான் அவரோட பணம் எல்லாமே கடந்த 36 ஆண்டுகளில் வந்தது அப்படின்னு சொல்லலாம், அவரோட 60வது வயசுக்கு அப்புறம். இதே தான் நமக்கும் பொருந்தும். நம்ம பணம் போட்டுட்டு ஒரே வருடத்தில் பெரிய அளவில் பணக்காரர் ஆகிடலாம், 2 வருடத்தில் பணக்காரர் ஆகிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பெரிய அளவில் நம்ம ஆசைப்படுவதை விட எவ்வளவு குறைவாக பணம் போட்டாலும் அதை நீண்ட நாட்கள் விட்டு வைக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு உறுதியோடு இருந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம இந்த கூட்டு வளர்ச்சியோட பலனை அனுபவிக்கலாம். இப்போ கடைசியாக ஒரு கேள்விக்கு வரலாம். கூட்டு வளர்ச்சி பற்றி தெரிஞ்சுக்கிட்டோம். கூட்டு வளர்ச்சி தான் அதிகமாக பணம் நமக்கு கொடுக்க போகுது. இது எல்லாமே சூப்பர். எல்லா பணத்தையும் கொண்டு வந்துட்டு கூட்டு வளர்ச்சி அதிகமாக கொடுக்கின்ற ஒரு ப்ராடக்டில் அது ஈக்விட்டியே எடுத்துக்கலாம். அதில் வந்து நம்ம இன்வெஸ்ட் பண்ணி வச்சுட்டு 10 வருஷம் தேவடு காக்கலாமான்னா அதையும் பண்ணக்கூடாது. நீங்கள் 5 வருடத்துக்கு குறைவான காலம் உள்ள அனைத்து தேவைகளுக்கும் நீங்கள் வந்து ஒரு திட்டம் போட்டு அந்த பணத்தை வந்து கொஞ்சமாக நமக்கு இன்ட்ரெஸ்ட் கொடுக்குற இதுவாக இருக்கட்டும், அந்த மாதிரி சேவிங் ஸ்கீம்ஸ்லாம் தான் போட்டு வைக்கணும். அதில் கூட்டு வளர்ச்சி வராட்டாலும் நம்ம பற்றி கவலைப்படக்கூடாது. அந்த மாதிரியான ஸ்கீம்ஸ், ஏன்னா பாதுகாப்பு தான் முக்கியம். முதல் 5 வருடங்கள் வந்து நம்மக்கிட்ட எப்போதுமே பணம் இருந்துக்கிட்டே இருக்கணும். வாழ்க்கை முழுவதும் நம்ம எந்த இடத்துலையுமே வந்து பணம் இல்லாமல் ஒரு நாளையும் நம்ம வந்து கடத்தக்கூடாது. அதாவது எல்லாத்தையுமே அசட்டாக வச்சுட்டு கேஷ் பவராக இருக்கக்கூடாது. அதை உறுதிப்படுத்துவதற்கு முதல் 5 ஆண்டுகள் 10 ஆண்டுகள் நீங்கள் தேவைப்படுகின்ற பணத்தை வந்து சேவிங் ஸ்கீம்ஸில் போட்டு வைப்பது தப்பே கிடையாது. ஏன்னா காம்பவுண்டிங் சூப்பர் அப்படிங்கிறது இந்த வீடியோவில் சொல்கிறோம். அதுக்காக எல்லாத்தையுமே காம்ப்ரமைஸ் பண்ணிடக்கூடாது. இன்றைய தேவைக்கு நமக்கு பணம் தேவை. அது வந்து காம்பவுண்டிங் ஃபேக்டர் எடுக்காட்டாலும் பரவாயில்ல, ஒரு குறைந்த அளவு நமக்கு ரிட்டர்ன்ஸ் கொடுத்தாலும் பரவாயில்ல. ஸோ இதையும் மிக முக்கியமாக கவனத்தில் கொள்ளுங்கள். எல்லா பணத்தையுமே காம்பவுண்டிங் ஃபேக்டரில் போட்டு நம்ம க்ரோத்தை பெரிய அளவில் அச்சீவ் பண்ணணும்னு நினைக்கக்கூடாது. அப்படி நினைத்தாலும் நம்மளுடைய தேவைன்னு வரும்போது நம்ம முதலில் கை வைப்பது இந்த ஹை க்ரோத் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் தான். ஸோ அந்த தப்பை பண்ணாமல் அடிப்படைகளை சரி செய்வோம். லிக்விட் ஃபண்ட்ஸை பயன்படுத்துங்க, டெட் ஃபண்ட்ஸை பயன்படுத்துங்க. அதையெல்லாம் உறுதியாக கட்டமைத்து விட்டு ஹை க்ரோத் compounding ஃபேக்டர் கொடுக்கின்ற இன்வெஸ்ட்மெண்ட்ஸுக்கு வாங்க. ஸோ கடைசியாக நம்ம பெரிய பணக்காரர் ஆகணும் அப்படின்னா அதுக்கு வந்து ரொம்ப பெரிய அறிவு இருக்கணும்னு அவசியம் இல்லை. கரெக்டாக எல்லாத்தையும் நம்ம டைமிங் பண்ணணும்னு அவசியம் இல்லை. பங்குச்சந்தை கீழே விழுந்துருச்சு கரெக்டாக போய் வாங்குகிறோம், மேலே வந்துருச்சு கரெக்டாக விற்கிறோம், இந்த மாதிரிலாம் பண்ணணும்னு அவசியமே கிடையாது. நம்ம பணக்காரர் ஆகணும்னா நமக்கு தேவை பொறுமை தேவை, டிசிப்ளின் தேவை, ஒரு நல்ல காலம் தேவை. அது 5 வருடம், 10 வருடம், 15 வருடம் அப்படிங்கிற காலம் தேவை. ஸோ இதை புரிந்து கொண்டு முதலீடு பண்ணுங்கள், பெரிய அளவில் பணம் சம்பாதிங்கள். நன்றி.